நாட்டுக்காக உழைச்ச தூய்மை பணியாளர்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுங்கன்னு யாரும் கேட்கல. இருக்கிற வேலையை அவங்கள செய்ய விடுங்க அப்படின்ட்டு தான் நாங்கள் சொல்றோம். அதுலயும் தூய்மை பணியாளர்களுக்கான நவீன கருவிகள் எதுவுமே நீங்க கொடுக்கல. பாதுகாப்பற்ற சூழல்ல தான் தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் வஞ்சிக்கப்படுவது ஏன்? தூய்மை பணியாளர்களுக்கு நீதி வேண்டும். இந்த வீடியோல தூய்மை பணியாளர்களை பற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 6 நாட்களுக்கு மேலாக சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கு வெளியே ரிப்பன் மாளிகையில அப்படின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. ஆனால் கிட்டத்தட்ட 4 நாட்கள் போராட்ட முடிவுல கூட மாநகராட்சியிலிருந்து ஒரு அதிகாரிகள் கூட, ஒரு இடைநிலை அதிகாரி கூட தூய்மை பணியாளர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படிங்கிறது மிகவும் மனதிற்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. தூய்மை பணியாளர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய கதைகளை சொல்லும் பொழுது, கேட்கும் பொழுது மிகவும் மனசுக்கு வருத்தமா இருக்கு. தூய்மை பணியாளர்களை பத்தி நாங்கள் அவேர்னஸ் கிரியேட் பண்றோங்கிற பேர்ல விளம்பர அரசு விளம்பரம் பண்ணா மட்டும் பத்தாது, அவேர்னஸ் கிரியேட் பண்ணா மட்டும் பத்தாது, தங்களுடைய கைக்குள்ள இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். தங்களுடைய கையை விட்டு தூய்மை பணியாளர்கள் வெளியே போகாத அளவுக்கு அரசு பாதுகாக்க வேண்டும். ஆனால் இப்போ அதை செய்வதற்கு அரசு தவறிட்டாங்க அப்படிங்கிறது மன உளைச்சலுக்குள்ளான விஷயமா இருக்கு. பொதுப்பணியை எல்லாமே தனியார் துறைக்கு மாத்திட்டா எப்படி எப்படி நாடு உருப்படும்? பொதுப்பணித்துறை தனியார் துறையா மாறுறதே ஒரு சாபக்கேடு. அதுலயும் ரொம்ப மகத்தான பணியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியை தனியார் வசமாக்குனா அங்கு பணியாளர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? என்ன பணி பாதுகாப்பு இருக்கு? என்ன அவர்களுக்குமே என்ன பாதுகாப்பு இருக்கு? பணி நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு, ஊதியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிரச்சனைகளாக இருக்கு. ஸோ தூய்மை பணியாளர்கள் இதெல்லாம் எதிர்த்து போராட்ட களத்தில் இறங்குனாங்க. இன்றையோட சேர்த்து 7 நாட்கள் முடிவடையுது. இன்ன வரைக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு எந்த விதமான நீதியும் நியாயமும் கிடைக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த போராட்டம் எப்படி நடக்குது, எதற்காக நடக்குது, யாரை பேஸ் பண்ணி நடக்குது அப்படிங்கிறத பற்றி வீடியோக்குள்ள போய் தெளிவாக சொல்கிறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்களை பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் reporter Premkumar. First of all, தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை என்ன? தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்ட்டு நீங்க கேட்டீங்கன்னா, அவருடைய பிரச்சனையாக இருப்பது பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய தூய்மை பணித்துறையை தனியார் வசமாக்குறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. தயவு செஞ்சு இதை தனியார் வசம் ஆக்காதீங்க அப்படிங்கிறது தான் தூய்மை பணியாளர்களுடைய ஒரு முதல் கோரிக்கை. இரண்டாம் கோரிக்கை, அப்படி நீங்க தனியார் வசம் ஆக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல, ஒன்று நீ தனியார் வசம் ஆக்குறோம், நீ அங்கே போனா போ, இல்லாட்டி வேலை வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு போ, இப்படி எடுத்து எறிஞ்சு பேசுறது. 3, இங்கே கிட்டத்தட்ட மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மாநகராட்சி கையில் இருக்கும் பொழுது சம்பள பணம் 23,000 நாங்கள் வாங்கி கொண்டிருந்தோம். ஆனால் தற்போதைய சம்பளமாக 17,000 ரூபாய், 16,000 ரூபாய் தான் எங்களுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட 6,000 ரூபாய்க்கு லாஸ் ஆகுது எங்களுக்கு. நாங்களே மிகவும் வறுமையில் வாடக்கூடியவர்கள். நாங்கள் ஒன்றும் அம்பானியோ அதானியோ கிடையாது. மிகவும் வறுமையில் சிங்கிள் பேரண்டாக குழந்தைகளை வளர்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள். பல கஷ்டங்களை, அதாவது இங்கே நாட்டிலையும் பணி செஞ்சுட்டு வீட்லேயும் போய் பணி செஞ்சுட்டு குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எங்களையே அரசு எதற்கு இப்படி வஞ்சிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி மூன்றாவது. நான்காவது, இவ்வளோ வருஷம் நாங்கள் தேவைப்பட்டோம்ல, கிட்டத்தட்ட 15 வருஷமாக நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், 15-16 வருஷமாக ஒர்க் பண்ணுறோம். இங்கே வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய, இங்கே போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களும் இந்த 2 மாதம் வேலை பார்க்குறது, ஒரு வருஷம் வேலை பார்க்குறது அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட மாநகராட்சிகளில் 15 வருஷம் பணி செஞ்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15-16 வருஷம் பணி செஞ்சு இப்போ அரசு எங்களை வஞ்சிக்குது. 15 வருஷம் பணியில மேற்கொண்ட பிறகும் எங்களுக்கு ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு தான் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நாட்டுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் அரசு எதுக்காக எங்களை வஞ்சிக்குது, எதுக்கு தனியார் வசமாக்குது, ஏன் அரசுடைய கையில் இது இருக்கக்கூடாதா, இருக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஐந்தாவதாக, நீங்கள் தனியார் வசமாக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது. எப்போ வேணா அவங்க எங்களை வேலையை விட்டு தூக்குவாங்க, எப்போ வேணா புதிய நபர்களை சேர்ப்பாங்க. அதற்கு எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் வேண்டும் அப்படிங்கிற 5 கோரிக்கைகளை வைத்து தூய்மை பணியாளர்கள் அங்கு போராட்டத்தில் அமர்ந்தாங்க. கிட்டத்தட்ட 4 நாட்கள் போராட்டம் போச்சு. ஆகஸ்ட் 2ஆம் தேதி அங்கே போராட்டம் ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு 7ஆம் தேதி. 4 நாட்கள் போன பிறகும் கூட எந்த ஒரு அதிகாரிகளும் தூய்மை பணியாளர்களை வந்து சந்திக்கலை. செய்தியாளர்கள் மட்டும்தான் போய் பேட்டி எடுத்துட்டு வந்தாங்களே தவிர அதிகாரிகள் சந்திக்காதது எதற்காக? மேயர் அவர்கள் எதுவும் ஆர்டர் போட்டாங்களா அதிகாரிகளை சந்திக்க கூடாது அப்படின்ட்டு? அதுலேயும் முக்கியமாக தூய்மை பணியாளர்கள் கண்ணீர் வடித்து கொண்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து மழை காலத்திலையும் கஷ்ட காலத்திலையும் கொரோனா காலத்திலையும் எவ்வளவு பணி செஞ்சோம், அந்த காலத்துல மட்டும்தான் நாங்கள் தேவைப்பட்டோமா? தேவைக்கு மட்டும் எங்களை யூஸ் பண்றீங்களா? அந்த காலத்துல எங்களை உங்களை பாராட்டு தெரிஞ்சிச்சு, தூய்மை பணியாளர்கள் தான் கிங்கு அப்படின்ட்டு வர நீங்க பேசுனீங்க. ஆனால் உங்களுடைய காரியெல்லாம் முடிஞ்சோன்னு எங்களை கழட்டி விடுற பாக்குறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் தூய்மை பணியாளர்கள் சொல்லும் பொழுது மனதிற்கு ரொம்ப வேதனையா இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே திமுக அரசு தூய்மை பணியாளர்கள் அவங்கள்ட்ட வந்து வேற்றுமை பார்க்கக்கூடாது, ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விளம்பரங்களை செஞ்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு விளம்பரமாக தூய்மை பணியாளர்களிடம் வந்து பேசுறாரு திமுகவுடைய தலைவர், கழக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து பேசுற மாதிரி இருக்குது. டீ குடிச்சிங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்லாம் கேட்டு டீ வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு அவங்க போனாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. அதெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்லலை. அவர் முதலமைச்சராக இருந்து அவருடைய பணியை செஞ்சாரு. அதுக்கும் நீங்க தனியார் மயமாக்குறாங்க அப்படிங்கிற கேட்கப்பட்ட கேள்விக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியல. செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க மேயர் பிரியா அவங்கள்ட்ட. அதற்கு பிரியா கூறிய பதில், இப்படி உட்கார்ந்துருக்காங்களே போராட்டத்துல, இவங்களை நீங்க கண்டுக்கிடவே மாட்டேங்கிறீங்களே, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டப்போ, நம்மளுடைய கழக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவங்களுடைய தமிழ் பேசுறதை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டா அவங்க சீரியஸா சொல்றாங்க. ஒரு மேயர்னு கூட பார்க்காம அதாவது மேயர் பிரியா அவர்கள் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் இல்லாம பேட்டி கொடுக்கறது இதுதான் முதல் பேட்டியா இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அந்த பேட்டியிலையும் செம ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. கேட்ட கேள்வி ஒண்ணுக்கு கூட தெளிவான பதில் கிடையாது. கேட்ட கேள்விக்கே பதில் கிடையாது. கேட்ட கேள்வி என்னடான்னா, தூய்மை பணியாளர்கள் இப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க, எதுக்கு தனியார் மயமாக்குறீங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லணும்? எதற்காண்டி தனியார் மயம் ஆக்குறோங்கிற பதில் சொல்லணும். அதுக்கு அவங்க கூறியிருந்த பதில், அதிமுக ஆட்சி காலத்தில் 9, 10, 11, 12, 13, 14, 1 மற்றும் 2 மற்றும் 3 ஆகிய மண்டலங்களை அதிமுக அரசு அப்போதைக்கே தனியார் மயமாக்குச்சு. அப்போது யாராட்டும் வந்து போராடினாங்களா? இல்லை இல்லை. அப்போ வந்து நீதி கேட்டாங்களா? அப்போ வந்து அரசியல் பேசினாங்களா? இல்லை இல்லை. நம்மளுடைய கழக முதலமைச்சர், கழக தலைவர் தூய்மை பணியாளர்களுக்காக நிறைய பணிகளை மேற்கொண்டுள்ளார். தூய்மை பணியாளர்களுடைய நலனில் அவர் அக்கறை கொண்டுள்ளார். தூய்மை பணியாளர்களுக்கு இதன் மூலம் இந்த நாங்கள் ராம்கி நிறுவனத்திற்கு மாற்றுகிறோம். அந்த ராம்கி நிறுவனத்தின் மூலம் தூய்மை பணியாளருடைய குழந்தைகளுக்கு கல்வி நிதி பெறுவதற்கு நாங்கள் உதவி செய்வோம். தூய்மை பணியாளருடைய CF ESI பிடிக்கிறோம், PF பிடிக்கிறோம். அதனால தூய்மை பணியாளர்களுக்கு மேற்கொண்டு நல்ல நலன்களை தான் நாங்கள் கொடுத்து கொண்டுள்ளோம். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொழிலாளர் நல வாரியம் போன்ற நல்ல நல்ல திட்டங்களை தூய்மை பணியாளர்களுக்காக செய்து காட்டியுள்ளார், செய்து கொண்டும் இருக்கிறார். தூய்மை பணியாளர்களை நேரில் சந்தித்து பேசக்கூடிய முதல் முதலமைச்சர் உலகத்திலே இருக்க முடியாது, அது நம்மளுடைய கழக தலைவர் அவர்களாக தான் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை மட்டுமே அந்த பேட்டியில புகழ்ந்து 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 பேசினாங்க. ஒரு மேயரா, ஒரு மாநகராட்சி மேயரா அந்த இடத்துல பிரியா இல்லைங்க. ஒரு இளம் மேயர் நல்ல பணி செய்வாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா கழகத்துக்கு தான் அவங்க பணி செய்யறாங்களே தவிர மக்களுக்கு அவங்க பணி செய்யலைங்க. தெளிவா தெரியுது. இங்க கேள்வி கேட்ட ஒவ்வொரு செய்தியாளர்களுக்கும் ஒவ்வொரு ரிப்போர்ட்டர்ஸ்களும் என்னுடைய பாராட்டுக்களுங்க. இதெல்லாம் அவங்க பேசி முடிச்ச பிறகு ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டாரு, ஏமா இதெல்லாம் தான் எங்களுக்கு தெரியுமேம்மா, நாங்களும் தான் வீடியோ எடுத்தோம், நாங்களும் தான் பேட்டி எடுத்தோம், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, தூய்மை பணியாளர்களுக்கு இப்ப என்ன செய்ய போறீங்க? நாங்கள் தூய்மை பணியாளர்களை அழைத்து மறுபடியும் மறுபடியும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டுதான் உள்ளோம். தூய்மை பணியாளர்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ளோம். தூய்மை பணியாளர்களிடம் எங்களுடைய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றனர். தூய்மை பணியாளர்களை நாங்கள் அலுவலகத்தில் அழைத்து பேசிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அவர்களுடன் உடன்பாடு எட்டவில்லை. எதற்காக உடன்பாடு எட்டவில்லை? நீங்கள் பண்ண காரியத்தினால தானே உடன்பாடு எட்டவில்லை. இதெல்லாம் சொல்லாம கேட்ட கேள்விக்கே பதில் சொல்லாம ஏதோ அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டாங்க, அதை அப்படியே ஒப்பிச்ச மாதிரி இருந்துச்சு மீடியாட்ட. இன்றைக்கு மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அந்த 4-5 மண்டலங்கள் நினைக்கிறேன், அந்த மண்டலங்கள்ல குப்பை கூலமாக காட்சியளிக்குது. அந்த கேள்வி எழுப்பினப்போ இல்லை இல்லை 1ஆம் தேதியிலிருந்து ராம்கி அவங்க வந்து நிறுவனத்திலிருந்து கூடுதல் பணியாளர்கள் வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணிடுவாங்க, இவங்க வரலனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மேயர் பிரியா அவர்கள் கொண்டு போக பார்க்குறாங்க. இந்த போராட்டத்தில் 6 நாட்களாக ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு என்ன நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத மேயர் பிரியா யோசிக்கல. இவங்க இல்லைனாலும் எங்களுக்கு அவங்க பணி செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுல மேயர் பிரியா அவர்கள் சொல்றாங்க. என்ன இவ்வளவு பெரிய அரசாங்கத்தால ஒரு சின்ன துறையை பார்த்துக்கிட முடியாதா? இதை தனியார் வசம் ஆக்கியே ஆகணுமா? கண்டிப்பா. கடந்த 2 மாதங்களாகவே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு, தனியார் வசம் ஆக்க போறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு. அதனால நாங்கள் 2 மாதங்களாகவே மன உளைச்சல்ல தான் இருந்தோம். திடீர்னு உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, நீங்கள் அங்கே போய் வேலைக்கு சேருங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுடைய மனம் எவ்வளவு உடைந்திருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் மக்களே அப்படின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் ஒவ்வொருவரும் கண் கலங்கி அழுகுறாங்க. இதற்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா மேயர் பிரியா அவர்கள் மாமன்ற கூட்டத்தில் அந்த ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டதுதான் காரணம். தூய்மை பணியாளர்கள் இந்த 2 மண்டலங்களுக்கும் நாங்கள் தனியார் வசமாக்குறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு. இன்றைக்கு 17,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு தைரியமாக ஒரு தனியார் நிறுவனத்தை சப்போர்ட் பண்ணி மேயர் பிரியா அவர்கள் பேசுறாங்க. அப்படி தனியார் நிறுவனத்தை சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கல்ல, உங்க மாமன்ற கூட்டத்துல மாமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? நன்றாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு மாமன்ற உறுப்பினர்களுக்கு சம்பளம். ஒரு ஏசி காருல அப்படியே வந்து படைப்படத்தோட வந்து அங்க உள்ள நின்று சவுண்டு விட்டுக்கிட்டு பேசுறவங்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம். இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு சம்பளம். அதே இது நாட்டுக்காக உழைச்ச தூய்மை பணியாளர்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுங்கன்னு யாரும் கேட்கல. இருக்கிற வேலையை அவங்கள செய்ய விடுங்க அப்படின்ட்டு தான் நாங்கள் சொல்றோம். அதுலயும் தூய்மை பணியாளர்களுக்கான நவீன கருவிகள் எதுவுமே நீங்க கொடுக்கல. பாதுகாப்பற்ற சூழல்ல தான் தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பாதுகாப்புக்காக எந்தவித கருவிகளும் நீங்க கொடுக்கல, எந்தவித உடைகளும் நீங்க இப்போதைக்கு கொடுக்கல. எந்தவித புதிய கருவிகள் இல்லாம, பாதுகாப்பு கருவிகள் இல்லாம தூய்மை பணியாளர்கள் இவ்வளவு நாள் வேலை செஞ்சதே பெருசு. இன்னும் நாங்கள் நாட்டுக்காக உழைக்க தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க அங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருவரும். ஆனால் அரசாங்கத்துக்கு வேலை கொடுக்க மனசு இல்லை. தனியார் நிறுவனம் ஆக்குனா, தனியார் வசத்தை கொடுத்தா அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கமிஷன் கிடைக்கும். அந்த கமிஷனுக்காண்டி தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்குது. அங்க ஒரு அம்மா சொல்றாங்க, மேயர் பிரியாவுடைய அலுவலகம் இதுலதான் இருக்கு, அவங்க ஜன்னலை திறந்து பார்த்தா நாங்க வாழ்ற இடம், நாங்க எப்படி வாழ்றோங்கிறத அவங்க ஒரு நாளாவது ஜன்னலை திறந்து பார்த்துருந்தாங்க அப்படின்னா இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டாங்க. அவ்வளவு கஷ்டப்படுறோம், குடிசையில வாழ்றோம், தார்பாய் கட்டி வாழ்றோம், பேருந்து நிலையத்துல வாழ்றோம். இவ்வளவு கஷ்டப்படக்கூடிய நாங்கள் இன்னமும் எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம், தயவு செஞ்சு இதை தனியார் வசமாக்காம அரசு வசமே இருந்து இதை பொதுப்பணித்துறையை இதை கையாளணும், மாநகராட்சியை இதை கையாளணும், அப்போனாதான் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியே நீங்க தனியார் வசம் ஆக்குனாலும் எங்களுக்கு பணி நிரந்தர உத்தரவாதம் வேணும் அப்படிங்கிறதையும் கோரிக்கையை வச்சாங்க. அந்த கோரிக்கையை மேயர் பிரியா அவர்களை சந்திக்கும் போது செய்தியாளர்கள் கேட்டப்போ பிரியா சொன்னது, அவர்களை முதல்ல நாங்கள் பணியில் சேர சொல்லிட்டோம், அவர்கள் பணியில் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் உடனடியாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில இறங்குவோம். ஏன் பணியில சேர்றதுக்கு முன்னாடியே உத்தரவாதம் கொடுக்க வேண்டியதானே? நீங்கள் தான் இங்கே பணியில இருந்து போய் அங்கே சேர்ந்துட்டா தான் கண்டுக்கிடே மாட்டீங்கன்னு நல்லா தெரியுமே. முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய விஷயம், அந்த மாமன்ற கூட்டத்தில் இருக்கக்கூடிய திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் இந்த இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமன்ற கூட்டத்திலேருந்து எந்திச்சு வெளியே போனாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. உங்க கூட்டணியில இருக்கிறவங்களுக்கே பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்துல எதற்காண்டி இந்த ஒரு முடிவுன்ட்டு தெரியல. இன்னும் பாருங்க, மேயர் பிரியா அவர்கள் தனியா பிரஸ் மீட் வைக்க மாட்டாங்க, கூட சேகர் பாபு அண்ணனும் வந்துருவாரு. ஏன்னா சமாளிக்க முடியல, கேட்ட கேள்விக்கே பதில் இல்லை, ஏதோ சொல்லி சமாளிச்சு ஒரு உருட்டு உருட்டி ஒரு முட்டு கொடுத்துட்டு போன மாதிரி இருக்கு. ஆனா ஊனா கழகத் தலைவர் முதலமைச்சர், கழகத் தலைவர் முதலமைச்சர், இந்த ரெண்டு வார்த்தையுமே பிற்பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்படி பிற்பாடு பாடிக்கிட்டே இருந்தால் மக்களுடைய பிரச்சனை நீங்கள் என்னைக்கு தான் பேச போறீங்க? தூய்மை பணியாளர்கள் கொரோனா காலத்தில் எவ்வளவு சென்னை மாநகராட்சிக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறது மேயர் பிரியா அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் புதிதாக வந்திருக்கக்கூடிய கமிஷனர் அவர்களும் தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்கிறாரு வஞ்சிக்கிறாரு அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியலங்க. தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறவங்க கொரோனா காலகட்டத்தில் அந்த நன்றிக்காகவாவது நீங்கள் உங்கள் கைவசம் வச்சிருக்கலாம், உங்கள் கைக்குள்ளே வச்சு பாதுகாத்திருக்கலாம் அப்படின்ட்டு தோணுது. எவ்வளவு உதவிகள், எவ்வளவு கொரோனா காலம் நம்மளுக்கு கொரோனா வந்துடக்கூடாது அப்படின்ட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்த காலத்துலையும் வெளியே வந்து ரோட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான் அந்த தூய்மை பணியாளர்கள். மருத்துவமனையை சுத்தம் செய்து கொண்டிருந்தவர்கள் தான் அந்த தூய்மை பணியாளர்கள். ஒவ்வொரு காவல் நிலையத்தையும் சுத்தம் செய்தார்கள், மாநகராட்சி அலுவலகத்தையும் சுத்தம் செய்தார்கள். எல்லா இடத்துலையும் உங்கள் அலுவலகத்தையே சுத்தம் செய்யறது அந்த தூய்மை பணியாளர்கள் தான். அது மேயர் பிரியா அவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இப்படி இல்லாமல் இருக்கும்போது தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்காமல் கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கொடுங்க. வெயிலில் உட்காந்துருக்கிறாங்க, யாருக்குன்னே அவங்க நொந்து போயிருக்கிறாங்க, கூட கொஞ்சம் ரொம்ப அவங்கள வஞ்சிக்காதீங்க. தயவு செஞ்சு சீக்கிரம் இதற்கு ஒரு முடிவு கொடுங்க. தனியார் வசம் ஆக்குறது அப்படிங்கிறது அவங்க ஆக்கிட்டாங்க. அந்த பண்ணி பிய தின்னுட்டு நானும் பிய தான் திம்பேன் அப்படிங்கிறத சொல்லாமல் அவங்க இதை பண்ணிட்டாங்க, அவங்க பண்ணதே தப்பு, இதை நீங்கள் பண்ணுறது அதை விட பெரிய தப்பு. அதையும் நீங்கள் சொல்லி வர கட்டுறீங்க, அவங்களே பண்ணிட்டாங்க, நாங்கள் பண்ணுறதுல என்ன இருக்குது அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. யார் பண்ணால் என்ன தப்பு தப்பு தான். ஸோ தயவு செஞ்சு மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை நீங்களே பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கையாக இருக்குது. அந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாக வச்சுக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.